யோசித்துப் பாருங்கள், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை வரமெனப் புரியும். தேடலில் தொடங்கி எதையோ தேடித் தேடியே முடிகின்றது வாழ்க்கை. வாழ்க்கை முடியும் வரை ஒரு புதிராகவே தோன்றும். வாழ்ந்து பார், வாழ்க்கையை வசப்படுத்தி விடலாம். சிந்தித்து செயலாற்றுங்கள். எதுவுமே நிரந்தரமில்லாத இவ்வுலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலைகளை விடுங்கள், வாழ்க்கையை முதலில் வாழத் தொடங்குங்கள். அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். கஷ்டம் வந்தால் கலங்காதே, துணிந்து நில். இந்த நிலையும் மாறும், சிந்தித்து செயலாற்றுங்கள். என்னடா வாழ்க்கை என்று எப்போதெல்லாம் தோன்றுகிறதோ அப்போது ஒன்றை நினைவில் கொள். இவ்வுலகில் எதுவும் நிரந்தரமில்லை, இதுவும் கடந்து போகும். சிந்தித்து செயலாற்றுங்கள். எது நிலையானது இவ்வுலகில் இறைவனை தவிர்த்து? எது உன்னிடம் நிலையாக இருக்கும் என்று நினைக்கிறாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு போகும். எதுவும் யாருக்கும் நிரந்தரமில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. தேவையற்ற நினைவுகளை மனதில் கொண்டு குழப்பமான சூழ்நிலையில் இருப்பதை விட எதையும் சிந்திக்காமல் தெளிவான மனநிலையில் இருந்து விடுவது சிறந்தது. சிந்தித்து செயல்படு, இந்நிலையும் மாறும், கவலை கொள்ளாதீர்கள். அருகில் இருப்பதால் அன்பு அதிகரிப்பதும் இல்லை, தூரமாயிருப்பதால் உண்மையான அன்பு குறைந்து போவதும் இல்லை. அன்பை தீர்மானிப்பது இடங்கள் அல்ல, இதயங்களிலுள்ள நம் எண்ணங்களே. வாழ்க்கை வரமோ சாபமோ நாம் எவ்வாறு வாழ்கிறோம் என்பதிலேயே உள்ளது. நிறைகுறை நிறைந்ததுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை அதன் ஓட்டத்திலேயே வாழ பழகிக்கொள். கிடைத்த வாழ்க்கையை ரசித்து வாழத் தெரிந்தால் அழகான வாழ்க்கை உங்கள் வசமாகும். ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் கொண்டாட்டமாக இருப்பது என்பதே நீங்கள் கற்க வேண்டிய முதற் பாடம். அந்த பாடத்தை வெளியில் தேடினால் கற்க முடியாது, உனக்குள்ளே தேடினால் கற்றுக்கொள்ளலாம். சிந்தித்து செயலாற்றுங்கள்.
ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து கொண்டால் உடனே அவர்களை விட்டு நாம் ஒதுங்கி விடுவது நல்லது. இல்லையென்றால் அவர்களின் தரத்திற்கு நம்மையும் தாழ்த்தி விடுவார்கள். சிந்தித்து செயலாற்றுங்கள். வாழ்க்கையில் எதிர்பார்த்து நடக்காமல் போவது, எதிர்பார்க்காதது நடப்பதும் தான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவன் வாழ்க்கையை வெல்கிறான். புரிந்து கொள்ளாதவன் அந்த வாழ்க்கையை இழக்கிறான். சிந்தித்து செயலாற்றுங்கள். வலியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வேறு வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. வலிகளை சிரித்துக்கொண்டே ஏற்றுக்கொள். அது உங்களை இன்னும் வலிமை படைத்தவனாக மாற்றும். சிந்தித்து செயலாற்றுங்கள். நம்மை எழச் செய்வதும் விழச் செய்வதும் அகமாயிருக்கும் நம் எண்ணங்களே. எண்ணங்களை கடந்து செல்லுங்கள். எழுவதும் விழுவதும் இரண்டிற்கும் அப்பாற்பட்டு இருப்பீர்கள். இருமையை விட்டு விலகி ஒருமையை நோக்கி பயணம் செய்யுங்கள். மனதை அமைதியாக வைத்துக்கொள். இந்த உலகில் நடக்கும் விஷயங்களை எல்லாம் நினைத்து மனதை குழப்பிக்காதே. உன்னை அமைதியாக நிம்மதியாக வைத்திருப்பது உனது கடமையாகும். சிந்தித்து செயல்படுங்கள்.